சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் இலவச மின் இணைப்புகள் சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu சட்டப்பேரவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் நேற்றில் இருந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் வினா விடை நேரத்தில் உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதில் அளித்தனர். அப்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி, திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரை விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு முன்பதிவு செய்துள்ள விவசாயிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மின் இணைப்புகள் விரைவில் வழங்கப்படும். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட துணை மின் நிலையங்களில் இருநூத்தி ஐம்பது துணை மின் நிலையங்களுக்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மீதமுள்ள துணை மின் நிலையங்களுக்கு திட்ட அனுமதி தயார் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான அனுமதி கிடைத்தவுடன் பணிகள் தொடங்கப்படும். நாமக்கல் மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மின் மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பரமத்தி வேலூர் தொகுதியில் ஐநூற்றி இரண்டு மின் மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் ஐந்து துணை மின் நிலையங்கள் அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனுமதி கொடுத்துள்ளார். இந்த நிலையில் சட்டப்பேரவையில் புதன்கிழமை கேள்வி நேரத்தின் போது உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதில் அளித்தனர். அப்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி, முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரை விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஆண்டு முன்பதிவு செய்துள்ள விவசாயிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மின் இணைப்புகள் விரைவில் வழங்கப்படும். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட துணை மின் நிலையங்களில் இருநூத்தி ஐம்பது துணை மின் நிலையங்களுக்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மீதமுள்ள துணை மின் நிலையங்களுக்கு திட்ட அனுமதி தயார் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான அனுமதி கிடைத்தவுடன் பணிகள் தொடங்கப்படும். நாமக்கல் மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மின் மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளது. பரமத்தி வேலூர் தொகுதியில் ஐநூற்றி இரண்டு மின் மாற்றிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் ஐந்து துணை மின் நிலையங்கள் அமைக்க முதல்வர் மு க ஸ்டாலின் அனுமதி கொடுத்துள்ளார் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி தகவல் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.